தென்தமிழர் கட்சியின்
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒழித்திடுவோம், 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 ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், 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 ஒழித்திடுவோம்.
நாசகார திட்டத்தை, நாசகார திட்டத்தை
நாசகார திட்டத்தை, நாசகார திட்டத்தை
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
அனுமதிக்காது, அனுமதிக்காது,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காது, அனுமதிக்காது.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
கைட்ரோ கார்பன் திட்டத்தை ஒழித்திடு, திட்டத்தை ஒழித்திடு.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஒழித்திடு, திட்டத்தை ஒழித்திடு.
வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு, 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 வெளியேறு.
ஓஎன்சி நிர்வாகமே வெளியேறு, வெளியேறு.
ஓஎன்ஜி நிர்வாகமே வெளியேறு, வெளியேறு.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
நாசகார திட்டத்தை
நாசகார திட்டத்தை
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
நாசகார திட்டத்தை ஒழித்திடுவோம்.
நாசகார திட்டத்தை ஒழித்திடுவோம்.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திராவிட அரசு,
மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திராவிட அரசு,
மோடி அரசு, திராவிட அரசு, துணை போகாது, துணை போகாது, துணை போகாது, துணை போகாது.
மோடி அரசு, திராவிட அரசு, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசு விட்டு வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
தமிழக அரசை விட்டு வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
ராமநாதபுரம் மாவட்டத்தை விட்டு முழுமையாக வெளியேறு.
ராமநாதபுரம் மாவட்டத்தை விட்டு முழுமையாக வெளியேறு.
பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திடு, அறிவித்திடு.
பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்திடு, அறிவித்திடு.
வேளாண் மண்டலமாக அறிவித்திடு, அறிவித்திடு.
வேளாண் மண்டலமாக அறிவித்திடு, அறிவித்திடு.